நடுச்செவியா, நடுச்செவி ரைட்டா? இப்போ இங்கே தான் இந்த செவிப்பறை மென்சவு காணப்படுற. செவிப்பறை மென்சவிலிருந்து இப்படி ஒரு என்பு, அதை நாங்கள் சம்மட்டியுருன்னு சொல்லுவோம். இப்படி ஒரு என்பு பட்டையுரு அல்லது பட்டடையுரு, இன்னொரு என்பு இப்படி காணப்படும். அதை நான் சொல்கிறேன் ஏந்தியுருன்னு சொல்லி. சரி, அது நீள்வட்ட பலகணியோட போய் இப்படி இணைஞ்சிருக்கும். சரியா? அது கீழே இப்படி வட்ட பலகணி காணப்படும். இப்போ உங்களுக்கு தெரியும் தானே, இப்படி தானே காணப்பட்டிருப்ப. இப்போ சரியா பார்த்தா அந்த மென்சவு சிக்கல் வழின்றது இந்த நீள்வட்ட பலகணிக்கும் வட்ட பலகணிக்கும் இடையிலிருந்து இப்படி ஆரம்பிச்சு போகிற, இப்படி ஆரம்பிச்சு போய்த்து இன்னைக்கு தோற்பை காணப்படும். அதுபோல் இப்படி வந்தால் சிறுப்பை காணப்படும். இதோட இப்படி அறுவட்ட கால்வாய்கள் இப்படி காணப்படும். அது பொறுத்த இப்படி நத்தை சுருள் காணும், நத்தை சுருள் இப்படி காணப்படுற இல்லையா? நான் இதை எப்படி வரைஞ்சேன்னு சொன்னா உண்மையிலே விளங்கப்படுத்துறது கஷ்டம். உண்மையிலே நான் நத்தை சுருளை வந்து இப்படி வரைஞ்சாலும் விளங்கப்படுத்துறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். அது நான் என்ன செய்யறேன்டா, கொஞ்சம் அந்த லேசு கொஞ்சம் லேசாக்கி வரைகிறேனே. இப்படிதான் வரையணும் நான் சரியா பார்த்தா. அப்புறம் நத்தை சுருளை மட்டும் காட்டுறேன். எனக்கு இப்போ கேட்டலுக்கு பொறுப்பு நத்தை சுருள் தான். இந்த தலைவாயில் அரைவட்ட கால்வாயெல்லாம் தான் சமநிலைக்கு பொறுப்பு. இப்போ காதுட கேட்டல் தொழிலுக்கு பொறுப்பு நத்தை சுருள் காண தான். சரி, நத்தை சுருள் காண மட்டும் வரைகிறேன் நான். பாருங்க, இப்போ நான் வரைஞ்சது என்ன தெரியுமா? நத்தை சுருள் கான்றதுட வந்து நத்தை சுருள்ட வந்து நத்தை சுருள்ட நத்தை சுருள் காணல, நத்தை சுருள்ட பாருங்க, நத்தை சுருள்ட மென்சவு சிக்கல் வழியா வரைஞ்சிக்கிறேன் நான். சரியா? அதுக்கு மேலாலதான் அந்த என்புட போர்டர் இருக்கிறேன். இப்படி வந்து கனெக்ட் ஆகும். இப்போ இங்கனைக்கு இந்த தோற்பை சிறுப்பையெல்லாம் மீக்குது இங்கனைக்க. சரியா? தோற்பை வந்து சிறுப்பை வந்து தோற்பை வந்து இந்த அரைவட்ட கால்வாயெல்லாம் இங்கனைக்கு ஈக்குது. அதை காட்டலை நான் இன்னைக்கு. சரியா? எனக்கு அது தேவையில்லைன்னா அது விளங்கப்படுத்துறதுக்கு தேவையில்லை இப்போ இன்னைக்கு. சரியா? சரி, இதான் நத்தை சுருள் நத்தை சுருள்னு சொல்றது. இதான் நத்தை சுருளோட கட்டமைப்பு. பாருங்க, நத்தை சுருளோட கட்டமைப்புல நீங்க பாத்தீங்கன்னா இந்த நத்தை சுருளோட ஆரம்பம் நாங்கள் இங்க மாதிரி தான் நாங்கள் சொல்றோம். நத்தை சுருளோட ஆரம்பம். சரியா? அது அகலமா இருக்குது, ஆனா போய் முடியக்குள்ள அப்படி ஒடுங்கி முடியுது. பாருங்க, நத்தை சுருள் முடிகிற நேரம் ஒடுங்கி முடியுது. சரியா? இப்ப நான் கலர் பண்றேன் பாருங்க. முதலாவது ஒரு கலர் கொடுக்குறேன். சரியா? ஒரு மஞ்ச கலர் ஒன்று கொடுக்குறேன் நான். இது ஒரு கான். சரியா? அந்த கானுக்கு நாங்க சொல்ற வந்து பாருங்க, நத்தை சுருள் கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நத்தை சுருள் கான் அதான் நடுவால போற. அது மென்சவு சிக்கல் வழியிலிருந்து வந்தது. மென்சவு சிக்கல் வழியிலிருந்து வந்த ஒரு கான் தான் இந்த நத்தை சுருள் கான். அப்படி நத்தை சுருள் கான் இருக்கிறதுனால மேலால ஒரு கால்வாய் வந்துட்டு ஆரம்பத்துல நத்தை சுருள் கான் ஈக்கல்ல, சரியா? இப்படித்தான் நீ இந்த பாருங்க, ஆரம்பத்துல இருந்து இப்படின்னு சொன்னால் வெறும் ஒரு என்பாலாக்கப்பட்ட ஒரு குழி உண்டு, சரியா? என்பாலாக்கப்பட்ட ஒரு குழி உண்டு. இதை அழிச்சிட்டு காட்டுறேன் நான். என்பாலாக்கப்பட்ட ஒரு ஃபுல் ஒரு குழி ஒன்று தான் இந்த. அந்த குழியுள்ளுக்கு இப்படி நத்தை சுருள் காண்டு சொல்லி ஒன்று வந்ததுனால இப்படி, சரியா? மேலொரு கான் வந்துடுச்சு, கீழே ஒரு கான் வந்துடுச்சு. இந்த மேலுள்ள கானுக்கு தான் நாங்க சொல்ற வந்து தலைவாயில் கால்வாய், தலைவாயில் கால்வாய், சரியா? கீழுள்ள கானுக்கு நாங்க சொல்ற வந்து செவிப்பறை கால்வாய், செவிப்பறை கால்வாய், சரியா? இப்ப நான் தலைவாயில் கால்வாய்க்குள் ஒரு கலர் கொடுக்குறேன், தலைவாயில் கால்வாய்க்குள் ஒரு கலர் கொடுக்குறேன். அந்த கலர் வந்து செவிப்பறை கால்வாய்க்கும் வரும். பாருங்க, நான் இப்போ கலர் கொடுக்கக்குள்ள பாருங்க, நல்லா நோட் பண்ணுங்க. தலைவாயில் கால்வாய்க்கு நான் பச்சை கலர்னு கொடுக்குறேன். நான் இந்த தலைவாயில் கால்வாய்க்கு தான் நான் பச்சை கலர்னு கொடுத்தேன். அந்த கலர் பாருங்க செவிப்பறை கால்வாய்க்கும் வந்துச்சு. காரணம் என்ன தெரியுமா? உண்மையிலே தலைவாயில் கால்வாய்ன்றது வந்து இப்படி தான் போறேன். பாருங்க, தலைவாயில் கால்வாய் போற வந்து நீள்வட்ட பலகணிக்கு தானே. நீள்வட்ட பலகணியிலிருந்து இப்படி ஆரம்பிச்சு, சரியா? நீள்வட்ட பலகணியிலிருந்து இப்படி ஆரம்பிச்சு இப்படி போயிட்டு பாருங்க, போற அம்புக்குரிய பாருங்க, இப்படி போய் அந்த தலைவாயில் கால்வாய் இப்படி திரும்ப ரிட்டர்ன் வரக்குள்ளதான் நாங்கள் சொல்ற செவிப்பறை கால்வாய்னு சொல்லி பாருங்க. உண்மையிலே இந்த இடத்துல வந்து தலைவாயில் கால்வாய் தான் உண்மையிலே தொடர்ந்து செவிப்பறை கால்வாயா வருது. இந்த செவிப்பறை கால்வாய் அப்படி வந்து வந்து வட்டப்பலகணியில வந்து முடிவடையும். பாருங்க, அப்ப செவிப்பறை கால்வாய் வட்டப்பலகணியில வந்து முடிவடையுது. தலைவாயில் கால்வாய் ஆரம்பிக்குது இதுல நீள்வட்ட பலகணியில, சரியா? நீள்வட்ட பலகணியிலிருந்து தலைவாயில் கால்வாய் ஆரம்பிச்சு போகுது. போய் அதை அப்படியே இங்கிருந்து செவிப்பறை கால்வாயா அப்படி வந்து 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 வட்டப்பலகணியில வந்து முடிவடையுது. அந்த நீள்வட்ட பலகணிக்கும் வட்டப்பலகணிக்கும் இடையில தான் நத்தைச்சுருள் கான் காணப்படுது, சரியா? நத்தைச்சுருள் கான். அதே மாதிரி அந்த நத்தைச்சுருள் காண பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு மென்சவு வைக்கிறது. மேலால ஒரு மென்சவு ஒன்று இருக்குது, சரி? அதை நாங்கள் சொல்ற வந்து ரைசுனரின் மென்சவ்வு, ரைசுனரின் மென்சவ்வு. மேல் மென்சவ்வு நாங்கள் சொல்ற ரைசுனரின் மென்சவ்வு, அல்லது நாங்கள் மேற்பரப்பு மென்சவ்வுன்னு சொல்லுவோம். நாங்கள் மேற்பரப்பு மென்சவ்வு.
மேற்பரப்பு மென்சவ்வு. அதே மாதிரி இந்த கீழே இருக்கிற மென்சவ்வு நாங்கள் சொல்ற வந்து அடி மென்சவ்வுன்னு சொல்லி, அடிமென்சவ்வு. சரியா? அடிமென்சவ்வு, ரைட், அடிமென்சவ்வு. அப்ப பாருங்க, இப்ப நான் சொல்றேன், நாங்க எங்கட காதுலுக்கு ஒளியொண்டு வார நேரம், சரியா, அந்த ஒளியில வந்த அதிர்வுகள் அமுக்கலைகள், ஒளியொண்டு வார நேரம் அமுக்கலைகள் தன்னை பிறப்பிக்கப்படுற. பாருங்க, ஒளி அலை ஒன்று போகக்குள்ள நெருக்கல் ஐதாக்கள், நெருக்கல் ஐதாக்கள் தன்னை உருவாக்கப்பட்டு கொண்டு போற. உங்களுக்கு தெரியும், நெருக்கல்ல வந்து உயர் அமுக்கம் இருக்கும், ஐதாக்கல்ல வந்து அமுக்கம் குறவும். அப்ப அப்படி அமுக்க அலை ஒன்று தான் ஒளி அலைன்றது, ஒரு அமுக்க அலை உண்டு. அமுக்கத்தை மாத்தி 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 வரக்கூடிய அலை ஒன்று தான் அந்த ஒளி அலைன்னு சொல்றது. அப்ப அதால வந்து இந்த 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 செவிப்பறை மென்சவ்வு அதிரப்படுற. செவிப்பறை மென்சவ்வு அதிர கொள்ள இந்த சம்மட்டி உரு அதிரும், பட்டடை உரு அதிரும், அதுக்கப்புறம் ஏந்தி உரு அதிரும். ஏந்தி உரு அதிர கொள்ள என்ன நடக்கிறேன்னு சொன்னா இந்த நீள்வட்ட பலகணி அதிரப்படுற. நீள்வட்ட பலகணியோட அதிர்வு இங்க பாருங்க. இன்னொரு விஷயம் சொல்லிட்டு என்ன தெரியுமா? இந்த தலைவாயில் கால்வாய்க்கு தானே, தலைவாயில் கால்வாய் இந்த மேலால் இப்படி போகக்கூடிய கால்வாய், அது அப்படியே தொடர்ச்சியா செவிப்பறை கால்வாயாக வருது. அதுல வந்து ஒரு திரவம் ஒன்று நிரப்பப்பட்டிருக்கும். என்ன திரவம்னு சொன்னா சுற்று நீன நீர். இந்த பச்சை கடல்ல காட்டுறது சுற்று நீர். நான் எங்கெல்லாம் பச்சையா காட்டிக்கிறேனோ அதெல்லாம் சுற்று நீர் தான். அது மாதிரி இந்த நத்தை சுருள் காணலுக்கு இருக்கிறது அகநீன நீர். அதே மறக்க வேணுமே, ஏற்கனவே சொன்னேன், இப்பயும் சொல்றேன் நான். சரி, இப்ப என்ன நடக்கும்? இந்த நீள்வட்ட பலகணி அதிரக்கொள்ள நீள்வட்ட பலகணி யாரோட தொடர்பு இருக்கிற? இந்த தலைவாயில் கால்வாயோட தொடர்பு இருக்குது. தலைவாயில் கால்வாயில் என்ன இருக்குது? சுற்று நிணநீர். அப்ப இந்த நீள்வட்ட பலகணி அதிரக்கொள்ள இந்த தலைவாயில் கால்வாயோட சுற்று நீர் அதிரும். அதால் இந்த ரைசோனரின் மென்சவு அதிரும். சரியா பாருங்க, சுற்று நீர் அதிரும். இப்படி இப்படி அந்த அதிர்வு சுற்று நீருக்கு வரும். எதிர தலைவாயில் கால்வாயிட சுற்று நீருக்கு வரும். அந்த அதிர்வு இப்படியே போகும். அப்படி போற நேரம் இந்த ரைசுனரின் மென்சவ்வு தேக்கி நத்தைச்சுருள் கான் அப்படின்றத நத்தைச்சுருள் காணிட ரைசுனரின் மென்சவ்வு அதிரும். சரியா? அடுத்து இந்த ரைசோனரின் மென்சவ்வு அதிர் இப்படி அது அதிர்றதுனால இந்த அகநின நீர் அதிரும். அகநின அதிர்றதுனால இந்த அடிமென்சவ்வு அதிரும். சரியா? இப்ப அடிமென்சவுக்கு வருவோம் நாங்க. அந்த அடிமென்சவுல ஒரு கட்டமைப்பு உண்டிக்கிற, அடிமென்சவுல வந்து இப்படித்தான் கட்டமைப்பு உண்டிக்கிற. அந்த அடிமென்சவு முழுக்க ஒரு கட்டமைப்பு உண்டிக்கிறதா. அடிமென்சவு ஃபுல்லா ஒரு கட்டமைப்பு உண்டு. அடிமென்சவு வழியாக இப்படி காணப்படும் தொடர்ச்சியாக அடிமென்சவுல மட்டும். சரி, அதை நாங்கள் சொல்ற வந்து கோட்டியின் அங்கம்னு சொல்லுவோம் நாங்கள். அடிமென்சவுல மட்டும் காணப்படும் ஒரு கட்டமைப்பு. அடிமென்சவு முழுக்க இருக்கும் இப்படி, அடிமென்சவு ஃபுல்லா இருக்கும் இப்படி. நான் சொல்ற கோட்டியின் அங்கம். சரி, அந்த கோட்டியின் அங்கத்தை நான் வரையில வரைஞ்சு காட்டுறேன் நான். இப்போ இப்படி ஒரு குறுக்கு வெட்டு ஒன்று வரைவேன் நான். இந்த நத்தை சுருள்ட குறுக்கு வெட்டு மோடு நான் இப்படி வரைஞ்சு காட்டுவேன் கீழே. சரியா? அதனால உங்களுக்கு கோட்டியின் அங்கம் நல்லா தெளிவாக விளங்கும். ஆனால் அந்த கோட்டியின் அங்கம்ன்றது வந்து இந்த நத்தை சுருள் காணிக்கு தானே, அதுல இந்த அடிமென்சவிக்குதே, அடிமென்சவு ஃபுல்லா பரவி இருக்கிறது இந்த கோட்டியின் அங்கம்.
சரியா? கோட்டின் அங்கம் ஃபுல்லா அடிமென்சவ்வு முழுமையா பரவி இருக்கும் கோட்டின் அங்கம். ரைட்டா? அப்ப என்ன நடக்குது? நீள்வட்ட பலகணி அதிரக்கொள்ள தலைவாயில் கால்வாயிட சுற்று நிணநீர் அதிருது. இப்படி சுற்று நிணநீர் அதிர்றதுனால ரைசுணரின் மென்சவ்வு, ரைசுணரின் மென்சவ்வு அதிருது. அதனால அகநிணநீர் அதிருது. அதனால அடிமென்சவ்வு அதிருது. அப்ப அடிமென்சவ்வு வரைக்கும் அந்த அதிர்வு கடத்தப்படுற. சரியா? ஏன்னா அடிமென்சவ்வுல தான் ஒரு அங்கம் ஒன்று இருக்குது, கோட்டியின் அங்கம்னு சொல்லி. அந்த கோட்டியின் அங்கத்தோட அப்படி போர்வை மென்சவ்வுன்னு ஒரு கட்டமைப்பு ஒன்று காணப்படுற. அதெல்லாம் தேவை இப்ப எங்களுக்கு. அப்ப மெயினா இன்னைக்கு யார் தெரியுமா அதிரணும்? இந்த அடிமென்சவ்வு தான் அதிரணும். அடிமென்சவ்வுக்கு எப்படி அதிர்வு வந்தன்னு பாருங்க. சரியா? முதலாவது அதிர்றது இந்த செவிப்பறை மென்சவ்வு, அதுக்கப்புறம் சம்மட்டியூர், பட்டையூர், ஏந்தியூர், நீள்வட்ட பலகணி, அதுக்கப்புறம் சுற்று நிணநீர், தலைவாயில் கால்வாயில் சுற்று நிணநீர், அதுக்கப்புறம் ரைசோனரி மென்சவ்வு, அதுக்கப்புறம் அகநிணநீர், அதுக்கப்புறம் தான் அடிமென்சவ்வு. சரியா? அப்ப அடிமென்சவ்வு வரைக்கும் அந்த அதிர்வு கடத்தப்பட்டு அந்த அதிர்வு இப்படி தொடர்ந்து பயணிக்கிறது. பாருங்க, தொடர்ந்து பெய்த்து இப்படி இங்காலெல்லாம் வரும். அது மாதிரி அடிமென்சவ்வோட அதிர்வும் இந்த இடத்துக்கு வந்து இந்த வட்டப்பலகணியால வந்து இந்த நடுக்காதுல விடுவிக்கப்படும். சரியா? நடுக்காதுல விடுவிக்கப்பட்டோடனே அந்த நடுக்காதுல எங்க போற? நடுக்காதிலிருந்து இந்த ஊத்தேக்கியாவின் கால்வாயினூடாக அந்த அதிர்வு அப்படியே தொண்டை வரைக்கும் பெய்த்து அப்படியே எங்கட வெளிச்சூழலுக்கு வந்துடும் அந்த அதிர்வு. சரியா? அப்ப வெளிச்சூழலுக்கு வரக்குள்ள அந்த அதிர்வோட நல்ல சக்தி குறைக்கப்பட்டாச்சு. சரியா? வெளிச்சூழலுக்கு வரக்குள்ள அந்த சக்தி குறைக்கப்பட்டாச்சு. அப்ப அது பெரிய ஒரு அதால பெரிய ஒரு தாக்கம் ஒன்று இல்லை. சரியா? காதுக்கு வந்த அந்த ஒளிச்சக்தி அப்படியே அதிர்வு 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 அதிர்வுன்னு சொல்லி எல்லாம் வந்து கடைசிக்கு அடி இது என்ன செவிப்பறை கால்வாயால வந்து வட்ட கால்வாயால வட்டப்பலகணி, இந்த வட்டப்பலகணி இங்கத்தானே வட்டப்பலகணிக்கிற, சாரி இங்கத்தானே வட்டப்பலகணிக்குது. வட்டப்பலகணியால வந்து நடுக்காதுல விடுவிக்கப்பட்டாச்சு. நடுக்காதிலிருந்து ஊத்தேக்கியான் கால்வாயில வைத்து அந்த நடுக்காதில் இருக்கிற அதிர்வு எல்லாம் ஊத்தேக்கியின் கால்வாயில தொண்டை வரைக்கும் கடத்தப்பட்டு தொண்டையிலிருந்து வெளிச்சூழல் வாயால வெளிச்சூழலுக்கு வந்தாச்சு அந்த அதிர்வு. அது எங்களுக்கு பெருசா விளங்காது, வாய்க்கு வர்றதும் விளங்காது எங்களுக்கு. சரிதானே? ரைட், இவ்வளவுதான். இப்ப நான் என்ன செய்ய போறேன்னா, இதை நான் ஒரு குறுக்கு வெட்டு முகம் மட்டும் வரைய போறேன். இந்த நத்தை சுருள்ட வந்து இங்கனைக்கு மாதிரி ஒரு குறுக்கு வெட்டு முகம் எடுக்கிறேன், இல்லாட்டி இங்கனைக்கு மாதிரி ஒரு குறுக்கு வெட்டும் எடுக்கிறேன் இப்படி. சரியா? நத்தை சுருள்ட வந்து நத்தை சுருள்ட குறுக்கு வெட்டு முகம் மட்டும் நாங்கள் இங்க பார்க்க போறோம். எப்படி தெரியுமா இருக்கும்? வட்டமா தான் விளங்கும் எங்களுக்கு. சரியா? வட்டமா விளங்கும். அதுல எங்களுக்கு இப்படி ரெண்டு கால் பாருங்க, நத்தை சுருள் காணிக்கு தானே. உண்மையிலே நத்தை சுருள் காண்ட குறுக்கு வெட்டு முகம் இப்படி முக்கோண வடிவானத.
சரியா? நத்தை சுருள் நாங்கள் இப்படி வரைஞ்சதுக்கு என்ன, நத்தை சுருளுக்கான இப்படி நடுவால போகுது தானே, அது முக்கோண வடிவானது. அப்ப எங்களுக்கு அந்த குறுக்கு வெட்டு முகத்துல வந்து நத்தை சுருளுக்கான எங்களுக்கு முக்கோண வடிவம் விளங்கும். நான் கலர் கொடுக்குறேன் இப்ப நத்தை சுருள்கானுக்கு அதே கலரை கொடுக்குறேன். நான் மேலே கொடுத்த கலரே கொடுக்குறேன். நான் மேலே கொடுத்திக்கிற கலரே தான் நான் கீழே கொடுத்திக்கிறேன். நத்தை சுருள்காண்ட குறுக்கு வெட்டும் இப்படி தான் இருக்கும், முக்கோண வடிவமா இருக்கும். சரியா? அப்ப அந்த நத்தை சுருள்கானுக்கு மேலால என்ன இருக்கும்? நத்தை சுருளுக்கு மேலால தலைவாயில் கால்வாயும் கீழால செவிப்பறை கால்வாய். நான் சொல்றது பாருங்க, வந்து பாருங்க, இந்த படத்துல பாருங்க. நத்தை சுருள்கான் நடுவால போகுது, அதுக்கு மேல தலைவாயில் கால்வாய், கீழே செவிப்பறை கால்வாய். சரியா? குறுக்கு வெட்டு முகத்துல இப்படிதான் வராங்க. பாருங்க, நத்தை சுருள்கான் இது. சரியா? மேலால இருக்கிறது வந்து தலைவாயில் கால்வாய், கீழே இருக்கிறது செவிப்பறை கால்வாய். அது மாதிரி நத்தை சுருளுக்கு ஒரு மேல ஒரு மென்சவுண்ட் இருக்குது. நான் சொல்ற மேற்பரப்பு மென்சவ்வு அல்லது ரைசுனரின் மென்சவுன்னு சொல்லுவோம் நாங்க. மேற்பரப்பு மென்சவ்வு அல்லது ரைசுனரின் மென்சவ்வு. கீழே இருக்கிற மென்சவ்வு நான் சொல்ற வந்து அடி மென்சவ்வு. சரியா? இது ரெண்டுக்கும் இடையில வந்து ஒரு மென்சவ்வு உண்டு, வேற ஒரு மென்சவ்வு. அது இப்படி தான் இருக்கிறது வரும், இப்படி இருக்கும். அதுக்கு ஒரு கலர் கொடுக்குறேன் நான், சாம்ப கலர் ஒன்று மாதிரி. சரி, அதுக்கு நாங்கள் சொல்ற வந்து போர்வை மென்சவ்வு, போர்வை மென்சவ்வு, போர்வை மென்சவ்வு. சரி, அது வந்து இந்த கோட்டியின் அங்கத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு பகுதி உண்டு. இந்த பாருங்க, கோட்டியின் அங்கம்ன்றது தொடர்ச்சியா இருக்கிறத, இந்த அடிமென்சவ்வு வழியா தொடர்ச்சியா இருக்குது. குறுக்கு வெட்டு முகத்துல எங்களுக்கு இந்த துண்டுல இருக்கக்கூடிய மட்டும் தான் எங்களுக்கு விளங்க போகுது. எப்படி இருக்குன்னு பாருங்க, கோட்டியின் அங்கத்துல ஒரு துண்டு மட்டும் உங்களுக்கு விளங்குது. சும்மா இப்படி மேலணி களங்கள் தான் மேலே. இந்த கோட்டியின் அங்கத்திலையும் அதே மாதிரி மயிர்கலங்கள் காணப்பட்டு இப்படி.
மயிர்கலங்கள் லைட்டா இந்த இந்த போர்வை மென்சவை தொட்டு கொண்டு தான் நிற்கிற லைட்டா. சரியா? ரைட். இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லி பாருங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னா, இந்த மயிர்கலங்கள் இருந்து நரம்புகள் ஆரம்பிக்கும். இப்படி நரம்புகளோட உட்காவு நரம்புமுலைகள், நரம்புகளோட உட்காவு நரமுலைகள் இந்த மயிர்கலங்கள் இருந்து ஆரம்பித்து அந்த உட்காவு நரமுலை எல்லாம் வந்து, சரியா, உட்காவு நரமுலை எல்லாம் வந்து இப்படி ஒரு திரட்டொண்டு உருவாக்குறது. சரியா? அது விஷயம் எங்க புக்ல சொல்லப்படலை. உட்கா நரமுலையிட இந்த கலவுடல் எல்லாம் இப்படி ஒன்று சேர்ந்து ஒரு திரட்டு, உட்கா நரமுலையிட கலவுடல் எல்லாம் ஒன்று சேர்ந்து இனி பக்கத்துல அந்த காதுக்கு பக்கத்துல ஒரு திரட்டொன்று உருவாகும். அதிலிருந்து அந்த கலவுடல்களிலிருந்து வெளிக்கா நரமுலைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் நாங்கள் சொல்ற கேட்டல் நரம்புன்னு சொல்லணும். இதுக்கு கேட்டல் நரம்பு, கேட்டல் நரம்பை உருவாக்குற அந்த கேட்டல் நரம்புகள் தான் எங்களோட மூளையிட கேட்டல் பரப்புக்கு கொண்டு செல்லப்படும். சரியா? மூளையிட கேட்டல் பரப்புக்கு கொண்டு செல்லப்படுறது வந்து கேட்டல் நரம்பு தான். ஆனா இது வந்து எங்களோட புக்ல வந்து பிழையா சொல்லப்பட்டிருக்குது. சரியா? பாருங்க, பிழையா சொல்லப்பட்டிருக்குது. எங்களோட புக்ல வந்து பிழையா சொல்லப்பட்டிருக்குது. என்னன்னா, இந்த உட்காவு நரம்பு முளைகள் ஒன்று சேர்ந்து ஒரு உட்காவு நரம்புலைகள் ஒன்று சேர்ந்தல்ல கேட்டல் நரம்பு உருவாக்கப்படுற. உட்கா நரமுலைகள் பெய்த்து ஒரு திரட்டை உருவாக்கும். அந்த திரட்டிலிருந்து வெளிக்கா நரமுலைகள் வந்து அந்த வெளிக்கா நரமுலையால தான் கேட்டல் நரம்பு வருது. சரியா? அதுல தான் டிரான்ஸ்லேஷன் இஷ்யூ ஒன்று வந்திக்கிறேன். நான் உங்களுக்கு அந்த தந்திக்கிற எஸ்ஏ கொஞ்சம் வாசிக்கோங்க. சரி, நான் சொல்றதெல்லாம் மிகுதானு சொல்லி பார்த்துக்கொண்டீங்கன்னா சரி. ரைட். இப்போ என்னண்டா, இதுல வந்து நாங்க இந்த மயிர்கலங்கள் இருக்குதானே, மயிர்கலங்கள் இந்த மயிர்கள் நாங்கள் சொல்ற பொறிமுறை வாங்கியல்னு சொல்லி, இந்த மயிர்கள் தான் பொறிமுறை வாங்கியல். சரியா? அப்ப இது என்ன செய்யறேன்னு சொன்னா பாருங்க, இது என்ன செய்யறேன்டா, இப்ப நாங்க ஏற்கனவே சொன்னது போல இந்த பாருங்க, நீள்வட்ட பலகணி அதிரக்கொள்ள இந்த தலைவாயிட சுற்று நீர் அதிரும். இந்த பாருங்க, இங்கதான் முதலாவது அந்த அதிர்வு உண்டாக்கப்படுறது. சரியா? அந்த அதிர்வு இந்த மேற்பரப்பு மென்சவு கடத்தப்படுறது. அதால இந்த அகநிலை நீர் அசைஞ்சு அகநிலை நீர் அசையக்குள்ள இந்த அடிமென்சவு அதிர்றது. இந்த அடிமென்சவு. சரியா? இப்ப அடிமென்சவு அதிரக்கொள்ள இந்த கோட்டியின் அங்கம் இங்குதானே, இதானே கோட்டியின் அங்கம். கோட்டியின் அங்கம் இங்குதானே, கோட்டியின் அங்கம், கோட்டின் அங்கம் அசையும். அடிமென்சவு அதிரக்குள்ள கோட்டின் அங்கம் அசையும். அப்ப கோட்டின் அங்கம் அசையக்குள்ள அந்த மயிர்கலங்கள் போய்த்து இந்த போர் மென்சவுல போய் படும். இப்படி இந்த இப்படி படுற போர் மென்சவு வந்து பட்டுறல்ல, இப்படி பட்டுறல்ல, அடியில் இருக்கிற அந்த மயிர்கலங்கள் பெய்த்து இந்த போர்வை மென்சவு இப்படி பட்டுற பெய்த்து பெய்த்து பட்டு அந்த மயிர்கலங்கள் இப்படி வளைய கொள்ள அதுக்கு வளையறதுக்கு ஏற்ற மாதிரி அது தூண்டப்பட்டு நரம்புகள் மூலமாக அந்த கணத்தாக்கம் கடத்தப்பட்டு கொண்டு செல்லப்பட்டு நாங்கள் என்ன கேட்கிறோன்றது மூளையால விளங்கிக் கொள்ளப்படும். சரி, இவ்வளவுதான் நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. கேட்டல் சம்பந்தம் தெரிய வேண்டியது அவ்வளவுதான்.